பொதுவாக ஒரு நில பிரச்சனை, அதாவது என்னுடைய நிலத்தில் எதிர்பார்ட்டி வந்து ஒரு அஞ்சடி தாண்டி வேலிக்கல் ஊனியிருக்காங்க, அப்போ இதில் ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நாம் வந்து அந்த இடத்த அளந்து சர்வே பண்ணி அத்துமால் காட்டணும், என் இடம் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம காட்டணும் அப்படின்னா நம்ம முறைப்படி சர்வேயருக்கு பணம் கட்டுவோம். சர்வேயரும் அளக்கிறதுக்கு வருவார். ஆனால் யாருக்கு எதிராக நம்ம அந்த சர்வே பண்ணுறோமோ அந்த பார்ட்டி வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. நீங்கள் அளக்கிறத உங்கள் நிலத்துக்குள்ளே அளந்துக்குங்க, என் நிலத்துக்குள்ளே வரக்கூடாது, நான் கரெக்டாக தான் கல் ஊனியிருக்கேன் அப்படின்னு சொல்லி வம்பு பண்ணுவாங்க. அப்போ சர்வேயர் வந்து மேக்சிமம் ட்ரை பண்ணுவார். ஆனால் முடியாத பட்சத்தில் அவர் கிளம்பி போயிடுவார். அப்போ சர்வேயர் தாலுகா சர்வேயர் போயிடுறாரு அப்படின்னா அதிலே ஹெட் சர்வேயர் இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு நம்ம அளக்க சொல்லலாம். அப்போ அவர் வந்தாலும் அதே எதிர்பார்த்து அதே பிரச்சனையை தான் கிளப்புவாங்க. அதுக்கு பிறகு நம்ம மாவட்ட சர்வேயர் இருக்காங்க. மாவட்ட சர்வேயருக்கு படிக்கட்டி அவரை அளக்க வர சொன்னோம்னா அவர் வர்ற அன்னைக்கும் அதே பிரச்சனை தான். நான் சரியாக தான் எல்லைக்கல் ஊனியிருக்கேன், அதனால உங்களுக்கு இதில் எதுவும் பிரச்சனை இருந்தால் உங்கள் நிலத்துக்குள்ளே நின்று அளங்க, என் நிலத்துக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு விதண்டாவாதம் அல்ல வம்பு பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் நாம் என்ன பண்ணுவோம், காவல்துறையினருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அப்போ காவல்துறையினர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது வந்து பியூர்லி சிவில் டிஸ்பியூட்டு, இது வந்து உரிமையியல் சார்ந்த பிரச்சனை, இது சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லை, இதில் நாங்கள் தலையிட முடியாது, நீங்கள் கோர்ட்டில் உத்தரவு வாங்கிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் பாதுகாப்பு கொடுத்து உங்களுக்கு அளக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்மளுடைய அந்த சர்வேயருக்கு பணம் கட்டின அந்த ரசீது, தாசில்தாருக்கு நாம் கொடுத்த மனு, இதையெல்லாம் வச்சு ஹைகோர்ட்டில், அதாவது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சு அதில் டைரக்ஷன் கொடுப்பாங்க. இந்த சர்வேயர் இத்தனை நாளைக்குள்ள இந்த இடத்த அளந்து அத்துமால் காட்டணும், போலீஸ் வந்து அதை நடந்து முடிகிற விஷயம் வரைக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியே இன்னும் சில டைரக்ஷன்லாம் கொடுத்து இதை எப்படி எப்படியெல்லாம் அளக்கணும் அப்படின்னு டைரக்ஷன்லாம் கொடுப்பாங்க. அப்போ நம்மளுடைய பிரச்சனைக்குரிய தீர்வு வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சு அதன் மூலமாக பெற முடியும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. ஏன்னா நார்மலாக பிரச்சனை இல்லை, அளக்க வர்ற அன்னைக்கு விட்டுட்டா பிரச்சனையே கிடையாது. ஆனால் நார்மலாக எதிர்பார்ட்டிங்க வந்து இந்த மாதிரி வம்பு பண்ணுவாங்க. அப்படி வம்பு பண்ணுனா எப்படி நம்ம நிலத்தை அளக்கிறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.